80 பவுன் தங்க நகையை போட்டுக்கிட்டு தான் அந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சேன்னு நீ சொல்லணும்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
சொல்ற மாதிரி தாலி பிரிச்சு கோக்குற அன்னைக்கு அந்த மாதிரி ஒரு சம்பவமே அந்த வீட்டுல நடக்கலன்னு சொல்லணும்.
பக்கத்து வந்தா உனக்கு அவ்வளவுதான். வீட்டுக்கு போயா, போயா வீட்டுக்கு, வீட்டுக்கு போயா. எங்க போறா வந்துகிட்டு உசுர வாங்கி.
உன் புருஷனுக்கு ஒரு பெரிய கும்பிடா ஒண்ணு போட்டுட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டிய வரும்.
3ன்னு வைக்கலாம்.
முடிஞ்சு போச்சு. குழப்பம் முடிவு பண்ணிட்டீங்க.
அதான் கிடையாது தம்பி.
கவரிங் போட்டுக்கிட்டு போற அளவுக்கு நான் வக்கில்லாதவங்க வீட்டுல இருந்தெல்லாம் வரலன்னு சொல்லு மயிலு.
இருந்து புடுங்க போற. இந்த நாக்கு இருந்தா தானடா நீ பேசுவ. இந்த நாக்கு இருந்தா பேசுவ. நாக்கு இருக்க கூடாதா?
எல்லாமே தங்க நகை தான்.
தம்பி சாரிப்பா, இந்த பொறுத்தரை மன்னிச்சிரு. இந்த பொறுப்பையும் மட்டும் சொல்லிக்கிறேன், விட்டுரு என்னைய செய்ய.
டேய் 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 போடா.
அதெல்லாம் கவரிங்கெல்லாம் இருக்கு. மீதி நகையெல்லாம் எப்படி கவரிங்கா மாறுச்சுன்னு எனக்கு தெரியாது.
இதுதான் கெட்ட வார்த்தை, இப்படிலாம் சொல்லிடக்கூடாது.
அதான் பேசிட்டியே.
வாய் கூசாம பொய் சொல்லாதடி. நான் பொய்லாம் சொல்லல.
ஃப்ராடுக்கார பையன் மாப்ள.
இவன் என்ன பிராடுக்கார பையன்? நானு என்ன கூட சூப்பர் ஃப்ராட்லாம் எங்க ஊர்ல இருக்காங்க.
ஆமா மீனா, தங்க நகை தான்.
சங்க நெரிச்சிருக்கான்.
ஒரு நாஸ்டாலஜிக்கா இருக்குமோ நான் கேட்டேன்.
நாஸ்டாலஜியா எங்க அசிங்க அசிங்கமா கேட்டுருவேன் நான்.
என்ன நடந்துச்சு ராஜி? நம்ம என்ன பேசணும்?
இங்க நல்லா இருப்பீங்களாடா? உன் குடும்பம் நாசமா போயிரும்டா. நீங்க விளங்குவீங்களாடா? நல்லா இருக்க மாட்டீங்களா?
எதுக்குக்கா இப்படி பொய் மேல பொய்யா அடிக்கிட்டே போறீங்க? நான் எந்த பொய்யும் சொல்லல.
நான் சொல்றேன், இப்ப இது இருக்கட்டும். தேவையில்லாம பேசிட்டு இருக்கா, அதாவது எதுக்கு தேவையில்லாம லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்.
நான் என்னமோ தப்பு பண்ண மாதிரி நீனும் மீனாவும் இப்படி எல்லாம் பேசுறதெல்லாம்.
சேர வைக்கூடாது, வன்முறையை கையாளக்கூடாது, அகிம்சை வழியா போ. சரி, திருப்பி வா, மேட்ச் விளாடும்.
எது திருப்பி?
கொஞ்சம் கூட நியாயமே இல்ல ராஜி.
இருக்கானுங்க பாரு, போட்டு உசுர வாங்குறதுக்கே தெரியும். செத்த பயலுகளா, நார பயலுகளா, புடிச்ச எவனையா புடிச்சு.
அதுல நீங்க உங்க அம்மா அப்பான்னு எல்லாரும் பேசினதும் இந்த வீடியோல ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ஊத்து விட்டு ஓட விட்டுருவேன்.
சரிப்பா,
என்னை நினைச்சுக்கிறியா நீ? போ.
சாப்பிட்டு அப்புறம் வந்து பேசு.
இப்படி பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி பழி தூக்கி போட்டு இந்த குடும்பத்தையே இல்லாம பண்ண நாக்குறிய இல்ல?
இந்த நாயை தான் மாப்பிள்ள நான் பார்த்தேன். நீ வேணா போ.